திருச்சபைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய பவுலையா ஆபிரகாமுடைய வாழ்க்கையை குறித்து அந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுக்கிறது முதலாவது என்ன பேசுகிறார் என்று சொன்னால், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று சொல்லி கர்த்தருடைய ஊழியக்காரர் அந்த முதல் திருச்சபை, முதல் நூற்றாண்டு சபைகளுக்கு, முதல் கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களுக்கு கர்த்தர் பேசுகிறார் பவுலையா மூலமாக. இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். எதை பேசுகிறார் என்று சொன்னால், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனக்கு 2010வது வருடம், 2009 ரட்சிக்கப்பட்டு 10ல கர்த்தருடைய பிள்ளையாய் மாறி என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் வாக்குத்தத்தம், அநேக வாக்குத்தத்தம் கொடுத்தார். அதுல மிக முக்கியமானதே ஆண்டவர் சொன்னாரு, யாத்திராகமம் 34:10 படி நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை நான் உன்னோடு கூட இருந்து செய்வேன், நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும்னு ஆண்டவர் சொன்னாரு. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டு பயங்கரமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை வாழ்க்கையில செய்திருக்கிறார். எத்தனையோ போராட்ட நெருக்கங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், ஏமாற்றங்கள் வந்தது உண்மைதான். ஆனாலும் கர்த்தர் கைவிடவில்லை. ஏன் என்று சொன்னால் வாக்குத்தத்தத்துல உண்மை உள்ள தெய்வம். அவர் மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனிதன் அல்ல என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப வாக்குத்தத்தத்துல உண்மை உள்ள தெய்வம் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தது உண்மையானால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் ஆண்டவர் உங்களை என்னை நடத்த அவர் போதுமானவரா இருக்கிறார். ஆனால் பிசாசு என்ன பண்ணுவான்? அவிசுவாசத்தை கொண்டு வந்துருவான், சந்தேகத்தை கொண்டு வந்துருவான். அப்பா அதெல்லாம் நடக்காதுப்பா, எல்லாருக்கும் நடக்கும், ஆனா உனக்கு நடக்காது. பிசாசு நம்முடைய கண்கள்ல, நம்முடைய சிந்தனையில, நம்முடைய எண்ணங்கள்ல கூட இருக்கிற சகோதரர்கள் மூலமாய், சகோதரிகள் மூலமாய் பேசுவான். அதெல்லாம் நடக்காதுப்பா, அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கும், உனக்கெல்லாம் நடக்காது, நீ இப்படி பண்ணியிருக்கிற அப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாய் பிசாசானவன் ஜனங்களை ஏவி விட்டு அவிசுவாசமான காரியங்களும் சந்தேகமான காரியங்களையும் பேசி உங்களை என்னையும் சந்தேகப்படுத்துவான். அன்றைக்கு ஆபிரகாமையும் சந்தேகப்படுத்தும்படிக்காக அவன் எழும்பி வந்தான். ஆனால் அவர் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபித்திருப்பார், சொல்லி சொல்லி தேவனை மகிமைப்படுத்தியிருப்பார். அதனால இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க வாக்குத்தத்தங்களை வேதத்துல எத்தனையோ 6000க்கு அதிகமான வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபிங்க. எனக்கென்று கர்த்தர் நீ கொடுத்த வாக்குத்தத்தம், அந்த அந்த உங்களுக்கென்று கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி விசுவாசித்து கிளைம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். இன்னைக்கு இருக்கிற எல்லா சந்தேகமும் எல்லா விசுவாசங்களும் இன்னைக்கு மறையட்டும். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார் என்கிற விசுவாசத்தோடு தொடர்ந்து அவருடைய வாக்குத்தத்தமான பரலோகத்துல இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென்.